வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து தாவரங்களை எப்படி இனங்கண்டறிவது அப்படிங்கிறத பற்றின வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ வந்து அப்பக்கோவைக்கும் கொல்லங்கோவைக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி தான். நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இந்த அப்பக்கோவை வேறு கொல்லங்கோவை வேறையா, இல்லை கோவை செடி நம்ம சாப்பிட்ற கோவைக்காயோடைய தொடர்புடையதா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ஆமாம், இந்த கோவை, appakkovai, kollankovai எல்லாமே வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தது, வேறு வேறு பேரினத்தை சேர்ந்தது. ஸோ இப்போ அப்பக்கோவையும் கொல்லங்கோவையும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து வேறுபடுத்தி எப்படி இனம் கண்டறிவது அப்படிங்கிறத பற்றின தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். முதல் அப்பக்கோவையை பற்றி பார்க்கலாம். இந்த அப்பக்கோவை அப்படிங்கிறது வந்து கிடிரோட்டிஸ் போர்டிடிசிமா அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரவியல் பெயர் கொண்டது. குக்கர்பிட்டேசின்ற குடும்பத்தை சேர்ந்தது. இந்த மூணுமே கோவை, appakkovai, kollankovai எல்லாமே இந்த மூணுமே வந்து குக்கர்பிட்டேசின்னு சொல்லக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தது தான். ஸோ இது வந்து கிடிரோட்டிஸ் ஃபோர்டிடிசிமா அப்படின்றது பேர். ஃபோர்டிடெசிமா அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு வகையான நாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபோர்டிடிசிமான்னு சொன்னால் லத்தீனில் நாற்றம் அப்படின்னு பேர். இந்த தாவரத்தில் வந்து அப்பக்கோவையில் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் ஸ்மெல் பண்ணாலும் ஒரு ஒரு விரும்பத்தகாத நறுமணம், விரும்பத்தகாத மணம் வீசும். ஒரு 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 பேட் ஸ்மெல்னு சொல்லலாம், அந்த மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ இதுதான் ஈஸியாக இனம் இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரே வழி. ஸோ அப்பக்கோவை, அப்பேற்பட்ட அப்பக்கோவை பற்றின தாவர அமைப்பை பார்க்கலாம். இதனுடைய வேர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உருண்டை வடிவில் இருக்கும். உருண்டை வடிவில் கிழங்காக மாறி இருக்கும். ஒரு வெளிரிய தோற்றத்தை கொண்டது. இதனுடைய தண்டு பார்த்திங்கன்னா நல்ல பிரைட் க்ரீனாக இருக்கும், நல்ல பளபளப்பான பச்சை கலரில் ஒன்றுலேருந்து ரெண்டு மீட்டர் நீளமுடையது. தண்டு வந்து வயர் மாதிரி இருக்கும். இந்த தண்டில் பார்த்திங்கன்னா டென்ட்ரில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பற்று கம்பி எளிமையான எளிமையானதாக இருக்கும். இதில் வந்து சுரப்பிகள் இருக்கும். இந்த சுரப்பிகள் இருந்தால் அந்த ஒரு பேட் ஸ்மெல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அது ஹேர் மாதிரி ஒரு ஒரு முடி போன்ற அமைப்பு இந்த தாவரம் முழுவதும் இருக்கும். இதிலிருந்து அந்த சுரப்பிகள் சுரந்துக்கிட்டு இருக்கனால அந்த பேட் ஸ்மெல் வருது. அதே போல் இந்த இலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் நீளம், பளபளப்பான பச்சை நிறத்தில் நன்கு கிளைத்த நன்கு கிளைத்த கிளைகளையும் கொண்டதாக இருக்கும். இலைகள் வந்து ஒரு ஓவேட் ஷேப்பில் அஞ்சு சென்டிமீட்டர் நீளத்தில் பளபளப்பான பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த இலைகள் நன்கு கிளைத்த த கிளைகளையும் உடையது. இதனுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா மோனோசியஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு செடியில் ஒரு ம ஒரு ஆண் மலரோ ஒரு செடியில் ஆண் மலரோ அல்லது பெண் மலரோ மட்டும் இருக்கும். இதனுடைய பூக்கள் வந்து பச்சை கலந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதனுடைய காய் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் நீளத்தில் இருக்கும். முனை வந்து கூர்மையாக இருக்கும். அதே போல் இது வந்து பழுத்துருச்சுன்னா பரம் பழம் வந்து ஆரஞ்சு கலந்த சிவப்பு கலரில் இருக்கும்.
இதனுடைய முக்கியமான வேறுபாடு வந்து வேறு, தண்டு, பூ, காய், கனி அனைத்திலும் ஒரு விதமான அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாடை அடிக்கும். இதுதான் வந்து இந்த தாவரத்தை வந்து இனம் கண்டறிவதற்கான வழி. இது அப் இது அப்பக்கோவை. ஸோ இப்போ நம்ம அப்பக்கோவையானது வேலியோரங்களில் உள்ள முள் செடிகளில், முள் புதர் செடிகளில், அதே போல் கற்றாழை செடிகளில், கம்பி வேலிகளில் வந்து அதிக அளவு படர்ந்து காணப்படும். இந்த அப்பக்கோவை வந்து அதிக அளவு ஆஸ்துமாவுக்கும் உடல் வலிக்கும் இது நம்ம தோல் நோய்களுக்கும் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போ நம்ம கொல்லங்கோவைன்னு சொல்லக்கூடிய மற்றொரு கோவையை பற்றி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க இருப்பது கொரலோகாப்பஸ் எபிகேயஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொல்லங்கோவை. இதுக்கு வந்து ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இப்பயே வந்து எல்லோரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வைத்தியர்கள், நாட்டு வைத்தியர்கள்லாம் இது நல்லா தெரியும். மார்க்கெட்லேயும் வந்து அதிக அதிக அளவு பயன்படுத்தக்கூடிய ஒரு கோவக்கிழங்கு இது. வீட்டுகளில் கூட பார்த்திங்கன்னா திரு திருஷ்டிக்காக அங்கங்கே கட்டி விட்டுருப்பாங்க. ஸோ இந்த கொரலோகார்பஸ் எபிகேஸுக்கு கொல்லங்கோவை மற்றும் ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் பெயர்களும் இருக்குது. இது ஏன் ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு பேர் வந்ததுன்னா, இதனுடைய வேர் வந்து கருடன் வடிவில் மாறி இருக்கும். மேலும் பல்வேறு வடிவங்களில் இந்த கிழ இது கிழங்காக மாறி இருக்கும் இதனுடைய வேர். அதனால் இதுக்கு ஆகாச கருடன் கிழங்குன்னு பேர் வந்தது. இதனுடைய தண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாம்பல் கலந்த பச்சை நிற பச்சை நிறமுடையது. மேலும் இது உருளையானது. நாலு மீட்டர் வரைக்கும் நன்கு நீண்டு படரக்கூடிய, நன்கு கிளைத்து வளரக்கூடிய ஒரு தாவரமாக இது இருக்கிறது. இதனுடைய இலைகள் வந்து மூணுலிருந்து ஐந்து கோணங்களை கொண்டது. அதே போல் ஐந்திலிருந்து ஏழு சென்டிமீட்டர் வரை இலைகள் வந்து இருக்கும். இந்த வெல்வெட் ரோமம், இந்த தண்டு இலைகளில் வந்து வெல்வெட் ரோமம் மாதிரி போர்த்தி இருக்கும். அடிப்பகுதி வந்து இதய வடிவில் இருக்கும். நுனி வந்து கூரியதாக இருக்கும் இந்த இலையில். அதுக்கப்புறம் இதனுடைய பூக்கள் பார்த்தோம்னா இதுலேயும் வந்து மோனோசியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டது. அதாவது ஒரு ஒரு செடியில் வந்து ஆண் மலரோ பெண் மலரோ மட்டும்தான் இருக்கும். இதனுடைய பூக்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இதனுடைய காய் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று நீளம் அகலம் கொண்டது. ஒன்றிலிருந்து ஒன்று நீளமும் அகலமும் கொண்டது. இது இதுலேயும் வந்து நுனி கூரியதாக இருக்கும். ஆனால் முடி வந்து இல்லாமல் மென்மையாக இருக்கும். அப்பக்கோவையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த முடி மாதிரி இருக்கும், அந்த சுரப்பிகள் இருக்கும்னு சொன்னோம். ஆனால் கொல்லங்கோவையில் அல்லது ஆகாசகருடன் கிழங்குல வந்து முடி இருக்கு, காயில் வந்து முடி இருக்காது. நல்ல மென்மையாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். காய் வந்து சாம்பல் பச்சையாக இருக்கும். காய் வந்து சாம்பல் கலந்த பச்சையாக இருக்கும்.
இது வந்து பழமாகும்போது நல்ல சிவப்பு நிறத்தில் மாறியிருக்கும், நல்ல சிவப்பு நிறத்தில் மாறியிருக்கும். இதுதான் வந்து கொல்லங்கோவையினுடைய தாவர அமைப்பு. ஆகாசகருடன் கிழங்குன்னு சொல்லக்கூடிய கொல்லங்கோவையும் கிராமங்களில் அல்லது மலை அடிவாரங்களில் இருக்கக்கூடிய புதர் செடிகளில், வேலிகளில் அதிக அளவு படர்ந்து காணப்படும். இந்த ஆகாசகருடன் கிழங்கு, அது அந்த கிழங்கு வந்து அதிக அளவில் மருத்துவ பயன்பாட்டை கொண்டதாக இருக்குது. இதை வந்து வாத நோய்களுக்காகவும் நஞ்சுக்கடிகளுக்காகவும் சரும வியாதிகளுக்காகவும் நம்ம சித்தர்கள் அதிக அளவு பயன்படுத்திருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சித்த மருத்துவர்களும் இதை வந்து பயன்படுத்திருக்க பயன்படுத்துகிறாங்க. நோய்களுக்காக இந்த கிழங்கை வந்து சிறிதளவு எடுத்து அது கூட வெங்காயம் சீரகம் சேர்த்து விளக்கெண்ணெய் விட்டு நல்லா அரைச்சி அதை வந்து லேசாக வாணலியில் போட்டு சூடு பண்ணி அதை இப்போ அந்த வாத நோய்கள் இருக்கிற இடத்துல வந்து பத்து போடும்போது இது இந்த வாத நோய்களுடைய வலியை வந்து குறைக்கிறது. அதே போல் நஞ்சுக்கடிகளான பாம்பு கடி, வேறு சில பூச்சிக்கடிகளுக்கு வந்து இந்த கிழங்கை வந்து நல்லா மேல் தோலை சீவி எடுத்துட்டு நல்லா காய வச்சு அதை வந்து பவுடராக்கி பாலில் புட்டவியல் செஞ்சு அதனுடன் சம அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்து தினமும் வந்து ஐந்து கிராம் அளவு குடித்து வரும்போது பாம்பு கடி விஷம் இந்த மாதிரி சகல விஷங்களும் நீங்கும். இது கூட இந்த மருந்து சாப்பிடும்போது பத்தியமாக உப்பு புளி இருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் சரும வியாதிகளுக்கு வந்து இந்த கிழங்கை வந்து பொடி செஞ்சு வாரத்துக்கு ஒரு முறை உடலில் பூசி குளிச்சுட்டு வரும்போது சரும புண்ணு, செதில் பட்டை, கிரந்தி, நமைச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய தோல் நோய்களாக தான் குணமாகுது. இது வந்து சித்தர்கள் பாடல்கள்லையும் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சித்த வைத்தியர்களாகட்டும் நாட்டு வைத்தியர்களாகட்டும் இந்த கிழங்கை வந்து பயன்படுத்தி மருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும், மருந்து செய்கிறாங்க, மருந்தும் கொடுக்குறாங்க. நன்றி. இது வரைக்கும் நாம் அப்பக்கோவை எப்படி இருக்கும், அதனுடைய மருத்துவ பயன்கள் என்னென்ன, கொல்லங்கோவை அப்படின்னா அது எப்படி இருக்கும், அதனுடைய மரு மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம். இதே போல் நம்ம சேனல்களில் தொடர்ந்து பல்வேறு வகையான மூலிகைகளில் வந்து இனம் கண்டறிவது பற்றின வீடியோக்கள் வரும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கும் வந்து மூ மூலிகைகளை இனம் காணுதல் சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும்போது நான் வீடியோ போடுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.